இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கும்பகோணம் தீ விபத்தில் தன் பெண் குழந்தையை பறிகொடுத்த ஒரு தாயின் மனக்கொதிப்பு இங்கு வரிகளாகிறது. எரிசின கொற்றவனின் வெட்டுக்காசு சிறுகதை தொகுப்பிலிருந்து கருகிய அரும்புகள். முல்ல கொடி போல முள்ளங்கி பத்த போல கர்ண மகராசன் கையிருப்பு பொன்ன போல வீதிக்கு இறங்கி வந்த வெள்ளி நிலா துண்ட போல தங்க செலைய போல தாமரப்பூ எதழ போல சீனி கற்கண்டு என் செந்தூர பூச்செண்டு செல்ல மொழி பேசி என்ன சொக்க வைக்கும் பொன்வண்டு செவக்கி உடுத்தலியே செவ்வந்திப்பூ பூக்கலியே மஞ்ச குளிக்கலியே மாமன் முகம் பாக்கலியே மஞ்சள் தாலி கட்டி மஞ்சத்தில சேரலியே மாங்கா கடிப்பதுக்கு மரிக்கொழுந்து ஏங்கலியே வாயும் வயிறுமாகி வளைகாப்பு காங்கலியே பாதகத்தி பாட்டியாக பாழும் விதி கூடலியே தங்க சரடு ஒண்ணு தணல் பட்டு உருகிடுச்சே தகிக்கும் நெருப்பு பட்டு தாமரப்பூ கருகிடுச்சே சேர்த்து வச்ச செல்வமெல்லாம் செல்லாக்கா சாகிடுச்சே செல்லமா வளர்த்த கிளி செத்து மடிஞ்சிடுச்சே கண்ணு முழிச்சிருக்க கருவூலம் அழிஞ்சிடுச்சே கட்டி கரும்பு ஒண்ணு கருகி உதிர்ந்துடுச்சே மாவில் விளக்கெரிச்சே மடிப்பிச்ச நான் எடுத்தேன் மாசாணி கோயிலில மஞ்சோறும் தின்னு வந்தேன் துறந்த துறவியர்க்கும் துக்கப்படும் ஏழைகட்கும் தேதியொன்னும் தவறாம தானமெல்லாம் செஞ்சு வந்தேன் தெருவோர கல்லையெல்லாம் தெய்வம் முன்னே கும்பிட்டேன் தெய்வம் நம்ம காக்கு முன்னு திசையெல்லாம் தெண்டனிட்டேன் ஈரம் இழந்த சாமி எனக்கு சோரம் இழைச்சிருச்சே ஈன எழவுச்சாமி என் ஈரக்கொலை கிழிச்சிருச்சே பாவி பரந்த சாமி வச்ச படையலையே மறந்துருச்சே பின்னேரம் பசி எடுக்க என் பிள்ளைக்கறி தின்னுருச்சே மனுஷன் குத்தம் செஞ்சா தெய்வத்திட்ட சொல்லிடுவேன் தெய்வம் செஞ்ச குத்தம் இத எங்க சொல்லி நான் அழுவேன்.